திருடிய பகுதியை திருப்பித் தாருங்கள், தீர்வு கிடைத்துவிடும். பாகிஸ்தானுக்கு ஜெய்சங்கரின் சாட்டையடி.
I think the part we are waiting for is the return of the stolen part of Kashmir, which is on the, uh, under illegal Pakistani occupation. When that's done, I assure you, Kashmir solved. Uh, uh, the, uh,
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானால் திருடப்பட்ட காஷ்மீர் பகுதிகள் திருப்பி ஒப்படைக்கப்பட்டு விட்டால் காஷ்மீர் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார். பிரிட்டனில் அரசு முறை பயணம் மேற்கொண்டிருக்கும் அவர் லண்டனில் புதன்கிழமை சத்ஹாம் ஹவுஸ் எனும் அறிவுஜீவிகள் அமைப்பின் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது காஷ்மீர் பிரச்சனை குறித்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு முதிய பத்திரிகையாளர் வேண்டுமென்றே விஷமத்தனமான கேள்வியை எழுப்பினார். அவர் என்ன கேள்வி கேட்டார் என்பதை பார்ப்போம். காஷ்மீரை இந்தியா சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளது. அதனால் தான் இந்திய அரசை காஷ்மீர்கள் எதிர்க்கின்றனர். அங்கு வாழும் எழுபது லட்சம் காஷ்மீர்களை கட்டுப்படுத்த பத்து லட்சம் துருப்புகளை இந்தியா நிறுத்தி இருக்கிறது.
My name is Nisar. I am an author and a journalist. The Kashmiris are up in arms because India is occupying Kashmir illegally. There are one million soldiers stationed in Kashmir to control seven million Kashmiris.
Kashmir பிரச்சனைக்கு தீர்வு காண அமெரிக்க அதிபருடனான நட்பை மோடி பயன்படுத்துவாரா என்று வினா தொடுத்தார்.
Can Narendra Modi use his friendship with Donald Trump to solve out the problem of Kashmir? So what are you going to do about the Kashmir problem?
அதற்கு ஜெய்சங்கர் என்ன பதிலளித்தார் என்பதை பார்ப்போம். காஷ்மீர் தொடர்பான பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வு கண்டு விட்டோம். அரசமைப்பு சட்டத்தின் முன்னூத்தி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்டது தீர்வின் முதல் படி. ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சி, பொருளாதார செயல்பாடுகள், சமூக நீதி மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. இது தீர்வுக்கான இரண்டாவது படி.
Look, on Kashmir, actually we have done, I think, a good job uh, solving most of it. Uh, I think uh, removing Article three seventy was one step number one. Uh, then uh, restoring growth and uh, economic activity and uh, uh, social justice in Kashmir was step number two.
காஷ்மீரில் அதிக வாக்காளர்களின் பங்கேற்போடு தேர்தல் வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. இது தீர்வுக்கான மூன்றாவது படி.
Holding elections, which were done with a very high turnout, was step number three.
அடுத்ததாக பாகிஸ்தானின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பில் உள்ள திருடப்பட்ட காஷ்மீர் பகுதிகள் திருப்பி ஒப்படைக்கப்படுவதற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். அது நிகழ்ந்ததும் காஷ்மீர் பிரச்சனைக்கு முழுமையாக தீர்வு கிடைத்துவிடும் என்றார்.
I think the part we are waiting for is the return of the stolen part of Kashmir, which is on the, uh, under illegal Pakistani occupation. When that's done, I assure you, Kashmir solved. Uh, uh, the
ஜெய்சங்கரின் இந்த பதிலுக்கு பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் சஃப்கத் அலிகான் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஆசாத் ஜம்மு காஷ்மீர் குறித்து அடிப்படையற்ற தகவல்களை கூறுவதற்கு பதிலாக எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக தாங்கள் ஆக்கிரமித்துள்ள ஜம்மு காஷ்மீரின் பெரும்பாலான பகுதிகளை விட்டு இந்தியா வெளியேற வேண்டும் என்று அவர் கூறினார்.
We reject the remarks made by Indian External Affairs Minister on Jammu and Kashmir during an event at Chatham House, London, held on fifth March twenty twenty-five. Instead of making baseless claims about Azad Jammu and Kashmir, India should vacate the large territories of Jammu and Kashmir under its occupation for the last seventy-seven years.
இந்த சந்தர்ப்பத்தில் காஷ்மீரின் வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். சம்ஸ்கிருதத்தில் காஷ்மீர் என்றால் நீர் வற்றச் செய்யப்பட்டது என்று பொருள். கா என்றால் நீர், ஷிமீரா என்றால் வற்றச் செய்யப்பட்ட என்று பொருள். காஷ்மீர் பகுதியில் ஒரு பெரும் ஏரி இருந்ததாகவும் அதை மரிச்சி என்ற மகரிஷியின் புதல்வரான காஷ்யப மகரிஷி வற்றச் செய்ததாகவும் புராண குறிப்புகள் கூறுகின்றன. வராகமூலா எனும் குன்றுகளுக்கு இடையே இருந்த அந்த ஏரியில் ஒரு பிளவை ஏற்படுத்தி காஷ்யபர் அதை வற்றச் செய்ததாக புராண குறிப்புகள் தெரிவிக்கின்றன. நீர் வற்றிய அந்த பகுதிதான் பிற்காலத்தில் வாழ்விடமாக மாறி காஷ்யபபுரா என்று அழைக்கப்பட்டு இன்று காஷ்மீர் ஆனது. வராகமூலா என்பதுதான் இன்றைக்கு பாராமுல்லா மாவட்டமாகி இருக்கிறது. இந்நிலப்பகுதியை பாரசீக கிரேக்க இலக்கியங்கள் காஸ்ப பைராஸ் என்று அழைத்தன. உலகின் முதல் நிலப்படத்தை, அதாவது வரைபடத்தை தந்த தாலமி காஷ்மீரியா என்று அழைத்தார். மகாபாரதத்தில் கூட காம்போஜ அரசின் கீழ் காஷ்மீர் இருந்ததற்கான குறிப்புகளை பார்க்க முடியும். அசோக சக்கரவர்த்தி காலத்தில் அங்கு பௌத்தம் பரவியது. அங்கிருந்து திபெத் சீனாவுக்கும் பௌத்தம் பரவியது. காஷ்மீரில் பிறந்த வசுகுப்தர் வழங்கிய சிவசூத்திரங்கள் தான் காஷ்மீர் சைவம் எனும் தனிப்பிரிவு தழைத்தொங்க காரணமாய் இருந்தது. அதன் பின் வந்த அபினவ குப்தர் காஷ்மீர சைவத்திற்கு மேலும் பல பங்களிப்புகளை செய்தார். அதோடு மட்டுமின்றி வடமொழி இலக்கணத்துக்கு அவர் ஆற்றிய பங்கு அளவற்றது. இலக்கிய ரசனை தொடர்புடைய துவனி எனும் கோட்பாட்டை உருவாக்கியவரும் அபினவ குப்தர் தான்.
காஷ்மீர் அரசர்களின் அரசு பரிபாலனம் பற்றி அறிந்து கொள்ள பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கல்கணர் என்பவர் எழுதிய ராஜதரங்கிணி எனும் நூல்தான் இன்றளவும் தலை சிறந்த அகச்சான்றாக கருதப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில்தான் பதினாலாம் நூற்றாண்டில் நடக்கக்கூடாதது நடந்தது. முஸ்லிம் படைகள் காஷ்மீருக்குள் புகுந்தன. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதில் முதல் முஸ்லிம் அரசராக ஷா மிர் என்பவர் காஷ்மீரை ஆட்சி செய்தார். காஷ்மீரில் இஸ்லாம் பரவத் தொடங்கியது. ஷேக் நூருதீன் நுரானின் எனும் இஸ்லாமிய மதகுரு நும்திரிஷி என்று போற்றப்பட்டார். காஷ்மீரின் சைவ நெறியையும் இஸ்லாமிய சூஃபி கோட்பாடுகளையும் இணைத்து அவர் வினோதமான பிரச்சாரத்தை எல்லாம் மேற்கொண்டார். இந்த சகிப்புத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. கொடுங்கோலன் சுல்தான் சிக்கந்தர் அரசனான பிறகு நிலைமை மேலும் மோசமடைந்தது. சுல்தான் சிக்கந்தர் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது முதல் கிபி ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்று வரை காஷ்மீரை ஆட்சி செய்தார். இந்துக்கள் மீது பிரத்யேக வரி விதிக்கப்பட்டது. கட்டாய மதமாற்றம் வாடிக்கையானது. இந்து கோயில்கள் இருந்த இடத்தில் மசூதிகள் கட்டப்பட்டன. சிலைகளை பூண்டோடு அழிப்பவன் எனும் பொருள்படும் பத் ஷிகான் எனும் பட்டம் அவனுக்கு வழங்கப்பட்டது. இவனை தொடர்ந்து ஐந்து நூற்றாண்டுகள் கொடுங்கோல் ஆட்சியும் மதமாற்றமும் தொடர்ந்தன. இதன் விளைவாக ஜம்மு காஷ்மீர் மக்கள் தொகையில் பெரும்பான்மையினர் முஸ்லிம்கள் எனும் நிலை ஏற்பட்டது. பதினான்காம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை ஒரு முஸ்லிம் கூட இல்லாதிருந்த காஷ்மீரில் இந்துக்கள் சிறுபான்மையினர் ஆயினர். காஷ்மீரின் அலுவல் மொழியாக பாரசீக மொழி நிலைநிறுத்தப்பட்டது. பிற்காலத்தில் மராட்டியர் எழுச்சியாலும் நாதர் ஷாவுடைய படையெடுப்பாலும் முகலாயர்களின் ஆளுகை குறையத் தொடங்கியது. இந்த சூழ்நிலையில் காஷ்மீர் ஆப்கானிய துரானிய சாம்ராஜ்யத்தின் வசம் வீழ்ந்தது. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பது வரை துரானிய அரசு காஷ்மீரை ஆண்டது. ஆப்கானியர்களின் கொடுங்கோல் ஆட்சியில் காஷ்மீர் மக்கள் சொல்ல முடியாத துயரத்துக்கு ஆளாகினர். இந்த கொடுமைக்கு சாவுமணி அடிக்கும் வகையில் ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பதில் மகாராஜா ரஞ்சித் சிங் தலைமையிலான படை காஷ்மீரை கைப்பற்றியது. அது முதல் அவரது வாரிசுகள் காஷ்மீரை ஆட்சி செய்தனர். நமது நாடு சுதந்திரம் அடைந்த போது காஷ்மீர் மன்னராக இருந்தவர் ஹரிசிங் என்கிற ஹிந்து மன்னர். அவரது மகன்தான் காங்கிரசின் மூத்த தலைவர்களில் ஒருவரான கரண் சிங் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். காஷ்மீர் பகுதி ஒருபோதும் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது கிடையாது. பிரிட்டிஷாரின் ஒரு பகுதியாக எப்போதுமே அது இருந்தது கிடையாது.
இந்தியா சுதந்திரம் அடைகிற போது அது ஹிந்து மன்னரின் கீழான பகுதியாகத்தான் இருந்தது. பிரிட்டிஷ் வசம் இருந்த பகுதியாக இருந்திருந்தால் கூட பிரிக்கப்பட்டதில் தவறு நேர்ந்து விட்டது என்று கோரி ஜம்மு காஷ்மீருக்கு உரிமை கொண்டாட பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் மொத்த காஷ்மீர் நிலப்பரப்பும் இந்து மன்னரான ஹரிசிங் வசம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தானின் பஷ்டூன் பழங்குடியினர் ஜம்மு காஷ்மீர் பகுதியை தாக்கத் தொடங்கினர். அப்போது இந்திய கவர்னர் ஜெனரல் லார்ட் மவுண்ட்பேட்டன் உதவியை நாடினார் காஷ்மீர் மன்னர் ஹரிசிங். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அமர் அரண்மனையில் வைத்து இந்தியாவுடன் காஷ்மீரை இணைக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்செஷன் என்னும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார் ஹரிசிங். அவருடன் இந்தியா சார்பில் நேரு கையெழுத்திட்டார். இந்தியாவுடன் காஷ்மீர் எப்படி இணைந்தது என்பதற்கு தெளிவான வரலாறு இருக்கிறது. ஆதாரமாக இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்செஷன் எனும் ஒப்பந்தம் இருக்கிறது. இது போல பாகிஸ்தானுடன் காஷ்மீரின் ஒரு பகுதி எப்படி இணைந்தது என்பதற்கான சட்டபூர்வ வரலாறு உண்டா? ஆக்கிரமித்தார்கள், பறித்துக் கொண்டார்கள், இதுதான் நடந்தது. இதன் காரணத்தினால்தான் பாகிஸ்தானால் திருடப்பட்ட காஷ்மீர் என்று ஜெய்சங்கர் தன்னுடைய பேட்டியில் கூறினார். அவர் சரியாகத்தான் சொல்லி இருக்கிறார்.
ஜெய்சங்கரின் கூற்றுக்கு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா ஆற்றியிருக்கும் எதிர்வினை பற்றி.
எல்லாத்திலையும் அமைதியா இருக்கக்கூடிய உமர் அப்துல்லாவுக்கு இப்ப எங்க இருந்தோ கோபம் கொப்பளித்து கொண்டு வந்து விட்டது. என்னன்னா, அந்த பாகிஸ்தானை பத்தி ஜெய்சங்கர் சொன்னதும் இந்தியரான உமர் அப்துல்லாவுக்கு எப்படியோ கோபம் வருகிறது. அந்த பாகிஸ்தானுடன் இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த பந்தம், பாசம் நம்மளாம் மெய்சிலிருக்க வைக்கிறது. சரி, அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, சரி அவ திருப்பி கொடுத்தது தீர்வு அப்படிங்கிறீங்க, இப்ப அவன் திருப்பி கொடுக்கறது யார் தடுத்தா? நீங்க அதுக்கான முயற்சி என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க? ஏன் இப்பவே கூட திரும்ப வாங்க வேண்டியதானே? இதெல்லாம் சொல்லிட்டு, இதெல்லாம் சோ கால்டு ரெட்டாரிக்கான விஷயம், இதெல்லாம் சொல்லிட்டு இதே போல காஷ்மீருடைய ஒரு பகுதி சீனா வசமும் தான் இருக்கு. பாகிஸ்தானை பத்தி அவ்வளவு தூரம் பேசுறீங்களே, ஏன் சீனாவை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப பிரில்லியண்டா ஒரு கேள்வி கேட்டதா நினைச்சு அவர் சொல்லியிருக்கிறார்.
फॉरेन मिनिस्टर साहब ने कहा कि हम वापस लेके आएंगे। किसने रोका? मुझे बताएगा किसने रोका? उसमें जम्मू कश्मीर का एक हिस्सा पाकिस्तान के पास है, ठीक, लेकिन एक हिस्सा चीन के पास भी है। उसकी बात क्यों नहीं होती? उसका जिक्र क्यों नहीं होता?
முதல்ல இது அடிப்படையில வெளியுறவுத்துறை சம்பந்தப்பட்டது, டிப்ளமசி சம்பந்தப்பட்டது. டிப்ளமசினா என்ன? அடிப்படை ராஜதந்திரம். ராஜதந்திரத்தினுடைய அடிப்படை அளவுகோலே என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு என்ன அளவுகோலை வைக்கிறோமோ அதே அளவுகோலை இன்னொருத்தருக்கு வைக்க முடியும். ஒருத்தருக்கு என்ன அணுகுமுறையோ அதே அணுகுமுறையை இன்னொருத்தருக்கு வைக்க முடியும்.
இப்ப நான் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு விதமா டீல் பண்ணுவேன், அதே லாஜிக்கை வச்சுட்டு நீ அங்கதானே செஞ்ச, ஏன் பாகிஸ்தானுக்கு செய்யலன்னு கேட்க முடியாது. பாகிஸ்தானுக்கு ஒரு விதமான டீல் பண்ணுவேன், அதே விஷயத்தை வச்சுட்டு பாகிஸ்தான் இப்படி கேட்கிறப்ப சீனாட்ட கேளுன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா நான் எதை நோக்கி காய் நகர்த்துகிறேனோ அந்த பாகிஸ்தானுக்கும் அந்த சீனாவுக்கு இடையில நிறைய வித்தியாசம் உண்டு. பாகிஸ்தானுடைய பலம் என்ன, அதனுடைய பொருளாதார வலிமை என்ன, அதுக்கு நான் ஒரு விதமா காய் நகர்த்துவேன். அதே நேரத்துல சீனா அது ஒரு மிகப்பெரிய தேசம், மக்கள் தொகையிலும் மிகப்பெரிய தேசம், பொருளாதாரத்துல மிகப்பெரிய தேசம். இன்னைக்கு உலகினுடைய நம்பர் ஒன் சூப்பர் பவராக இருந்து கொண்டிருக்கிற அமெரிக்காவுக்கு சவால் விட்டு கொண்டிருக்கிற தேசம். அப்படிங்கிறப்போ நான் பாகிஸ்தானை எப்படி டீல் பண்றேனோ அதே மாதிரி அதே விதமாக நான் சீனாவை நான் டீல் பண்ணேன்னு நான் முட்டாள்னு அர்த்தம். அதாவது நம்ம பாத்திரத்தை கையை வச்சு நல்லா தேய்க்கிறோம், பாத்திரம் சுத்தமாயிடுது. சரி, நீ பாத்திரத்தை இதே போல தேய்ச்சல எங்க இந்த பாறையில பாசியா படிஞ்சிருக்கு பாரு, பாசியும் கையை வச்சு தேயின்னா நம்ம கை போயிரும். பாறையை தேய்க்கிறதுக்கு வேற சில விஷயங்களை வச்சிருப்போம், வேற கருவிகள் வச்சிருப்போம். ஒரே லாஜிக் கிடையாது. சீனாவும் பாகிஸ்தானும் ஒரே நாடு அல்ல, எனவே அணுகுமுறையும் ஒரே விதமாக இருக்காது. பாகிஸ்தான் ஒரு விதமா நம்ம கேட்போம், அதை ஒரு விதமா டீல் பண்ணுவோம். சீனாவை இன்னொரு விதமா டீல் பண்ணுவோம். பட் அடிப்படையில பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் எங்களுடையதுன்னு சொல்லுகிறது போல சீனாவால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியும் எங்களுடையது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடிப்படையான விஷயத்துல நம்ம பின்தங்கி இருந்தால் மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும். ஆனால் இங்க வந்து முன்னூத்தி எழுபது நிறைவேற்றப்பட்டப்போ லோக்சபால வச்சு அமித்ஷா சொன்னதை எல்லோரும் நினைவு கூற வேண்டும். எப்படி வந்து இந்த முன்னூத்தி எழுபது கொண்டு வரப்பட்டதோ அதே போல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் ஒரு நாள் நாங்கள் இந்தியாவுடன் இணைப்போம் அப்படின்னு சொல்றப்போ அமித்ஷா சொன்னது, இது போலவே சீனா வசம் இருக்கக்கூடிய இந்திய பகுதிகளையும் இந்தியாவுடன் ஒரு நாள் இணைப்போம் அப்படிங்கறத உறுதிபட சொல்லி இருக்கிறார்.
सदन में जब जब जम्मू एंड कश्मीर राज्य बोला हूं, तब तब पाक ऑक्यूपाइड कश्मीर और अक्साई चीन दोनों इसका हिस्सा है, ये बात को आप।
சோ அந்த அடிப்படையில யாருக்குமே எந்த மாறுபாடும் கிடையாது. ஆனால் அது எப்படி பெறுவது அப்படிங்கிற அணுகுமுறையில நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும். அதோட நாம ஏன் சீனா வசம் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதி பற்றி பேசலைங்கிறத டெக்னிக்கலாவும் தெரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு சினோ பாகிஸ்தான் ஒப்பந்தம் என்று ஒன்று போடப்பட்டது. அதாவது சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில. அப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தன்வசம் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு காஷ்மீருடைய ஒரு பகுதியை, அதாவது ஐயாயிரத்தி நூத்தி எண்பது சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை அது சீனாவுக்கு தாரை வார்த்தது. நம்மிடமிருந்து சீனா கைப்பற்றிய நேரு காலத்துல சீனா படையெடுத்து கைப்பற்றிய அக்சாய் சீன்கிற ஒரு நிலப்பரப்பு, அது தனி, அது வந்து நாற்பத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்த சீன ஆக்கிரமிப்பு போரின் போது நம்முடைய அந்த பரப்பை சீனா ஆக்கிரமித்தது. இன்னைக்கு வரைக்கும் இந்தியா அதற்கு உரிமை கொண்டாடி வருகிறது. அது ஒரு பக்கம். இந்த காஷ்மீர் பரப்பு அப்படிங்கிறது பாகிஸ்தான் தன்னுடைய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருடைய ஒரு பகுதியை சீனாவுக்கு கொடுத்தது. இது இந்தியாவிடமிருந்து சீனா நேரடியாக பறித்தது அல்ல. இப்போ இந்தியாவிடமிருந்து சீனா பறித்த அக்சாய் சின் நிலப்பகுதி தொடர்பாக இன்னமும் நாம உரிமை கொண்டாடி வருகிறோம். அதற்காக பல்வேறு சர்வதேச போரங்கள்ல பேசி வருகிறோம். இதுல ஏன் வந்து சீனா வசம் இருக்கிற காஷ்மீர் பகுதியை பத்தி நாம பேசுறது இல்லை அப்படின்னா, அது நேரடியா சீனா இந்தியாவிடமிருந்து பறித்த நிலப்பரப்பு அல்ல, சீனாவுக்கு பாகிஸ்தானில் கொடுக்கப்பட்ட நிலப்பரப்பு. அதனால நாம அதை பற்றி பேசுவது இல்லை. இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலான விஷயம். இது நிச்சயமா உமர் அப்துல்லாவுக்கு கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கும். அவர் ஏதோ ஓரளவுக்கு இன்டலெக்சுவல் வேற நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் அவரு இவ்வளவு பாமரத்தனமா ஒரு கேள்வி எழுப்புவார், ஏதோ இங்க இந்த தெருவோர அரசியல் பேசிட்டு இருக்கிற மாதிரி, தேர்தல் அரசியல் பேசுற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு ஒரு டிப்ளமசி சம்பந்தப்பட்ட மேட்டர்ஸ்லாம் அவர் பேசிட்டு இருப்பார் அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப ஏமாற்றம் அளிக்கிறது. உமர் அப்துல்லா மேல வச்சிருந்த மரியாதை சுத்தமா போயாச்சு. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.